Hey amma, பாப்பாவுக்கு காய்ச்சல் வந்தால் நம்ம மனசு உடஞ்சி போயிடும் இல்லையா? அந்த சின்ன முகம் பார்க்க dull ஆகிடும். அவங்க சிரிக்க மாட்டாங்க, உடம்பு சூடாக இருக்கும், மூக்கடைச்சி சுவாசிக்க முடியாமல் அந்த சவுண்ட் கேட்கும்போது நமக்கு கண்ணீரே வரும். அந்த டைமில் நமக்கு தோணும், அந்த பெயின் நானே எடுத்துக்கிட்டால் நல்லா இருக்கும்னு. ஆனால் அம்மா, காமாக இருங்க. பாப்பா சின்னதாக இருக்கிறதால இம்யூன் சிஸ்டம் இன்னும் டெவலப் ஆகுது. அதனால சில சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதெல்லாம் நார்மல் தான், டேஞ்சர் இல்லை. ஸ்டெப் ஒன், டெம்பரேச்சர் செக் பண்ணுங்க அம்மா. முதல் திங், பேனிக் ஆகாதீங்க. தெர்மோமீட்டர் யூஸ் பண்ணி செக் பண்ணுங்கள். Ninety nine to hundred degree வரைக்கும் இருந்ததுன்னா அது மைல்டு Fever தான். அதுக்கு மேலே இருந்தால் நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். டூ டேஸ்க்கு மேலே இருந்தாலும் டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். எந்த மெடிசனும் டாக்டர் கிட்ட சொல்லாமல் கொடுக்கக்கூடாது. சில முறை நம்மளே கெஸ் பண்ணி சிரப் எல்லாம் கொடுப்போம். பட் அதெல்லாம் சைடு எஃபெக்ட்ஸ் கொடுக்கும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். எப்போவுமே சேஃப் சைடில் இருங்கம்மா. Step two, feeding and hydration முக்கியம். Fever வந்தால் சில பாப்பாக்கள் ஃபீடிங் ரிஃப்யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அம்மா, அதுவே அவங்களோட பாடி ஃபைட் பண்ணுற எனர்ஜி சோர்ஸ். ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுங்கள். அதை ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்து ஃபாஸ்டராக ரெக்கவரிக்கு ஹெல்ப் பண்ணும். Step three, light dress and கம்ஃபர்டபுளான என்விரான்மெண்ட்டில் பாப்பாவை வச்சுக்கோங்க. பாப்பா ஃபீவரில் இருக்கும்போது சில அம்மாக்கள் தவறாக நினைப்பாங்க, சூடு இருக்குது, இன்னும் பிளாங்கெட் போடணும்னு. ஆனால் அது தவறம்மா. தின் காட்டன் ட்ரெஸ் போட்டு விடுங்க. ஃபேன் ஸ்பீடு ஸ்லோவாக வச்சுக்கோங்க. ரூமில் ஃப்ரெஷ் ஏர் வர மாதிரி பார்த்துக்கோங்க. பேபி பாடி நேச்சுரலி ஸ்வெட் ஆகும் அம்மா. அதில் ஹீட்டு அவங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். ஸோ அதுக்கு ஸ்பேஸ் கொடுங்க. Step four, wet cloth trick. இது பழைய அம்மாக்கள்லாம் யூஸ் பண்ணுற டிப்பு தான். Forehead, under arms, neck ஏரியாவில் வெட் காட்டன் க்ளோத் வச்சு வைப் பண்ணுங்கள். அது டெம்பரேச்சரை ஸ்லோவாக குறைக்கும். ஆனால் அதிக நேரம் அந்த மாதிரி பண்ணாதீங்க. Just two to three minutes அந்த மாதிரி வைப் பண்ணுங்கள் ஜென்டிலாக. அந்த டச் கூட பாப்பாவுக்கு கம்ஃபர்ட் ஃபீலிங்கை தரும். Step five, doctor consultation timing. அம்மா, Fever டூ டேஸ்க்கு மேலே கண்டினியூ ஆச்சுன்னா அல்லது பாப்பா கண்டினியூஸாக க்ரை பண்ணாங்க, ஃபீடிங் குடிக்க மாட்றாங்க அப்படின்னா உடனே டாக்டர் கிட்ட போங்க. Cold Cough இருந்தால் நெபுலைசர் அல்லது செலைன் ட்ராப்ஸ் யூஸ் பண்ண சொல்லுவாங்க. ஆனால் அகெயின் சொல்கிறேன், ஒன்லி ஆஃப்டர் டாக்டர் அட்வைஸ் நீங்கள் எதுனாலும் பண்ணுங்கள். சின்ன பாடி அம்மா, ஸோ ஆல்வேஸ் சேஃபாக பாப்பாவை பார்த்துக்கோங்க. ஸ்டெப் சிக்ஸ், லவ் தான் பெஸ்ட்டு மெடிசன் பாப்பாக்கு. அம்மா, உங்கள் வாய்ஸில் பேசுகிற சாஃப்ட்னஸ் ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் பாப்பாக்கு. நம்ம வாய்ஸ் கேட்டாலே பாப்பாவோட ஹார்ட் ரேட் காம் ஆகும், ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் குறையும். அது சயின்டிஃபிக்லி ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ அவங்க சோகமாக இருந்தாங்கன்னா அவங்கள மடியில் வச்சு பேட் பண்ணி சாஃப்டாக அவங்கக்கிட்ட பேசுங்க. அம்மா இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு லவ்வோடு சொல்லுங்கள். அந்த லவ்வுக்கு ஈக்குவலாக எந்த மெடிசனும் கிடையாது. ஸோ அம்மா, நம்ம பாப்பா சிக்கானா நம்மளும் வீக் ஆகக்கூடாது. நம்ம காம்னஸ் தான் பாப்பாவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்க ஹெல்த் சரியில்லாத போது ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த ஒன் ஸ்மைல் திரும்ப வரும்போது அந்த ஃபீலிங் ப்ரைஸ்லெஸ்ஸாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் பாப்பாவுக்கு Fever வந்தால் don't panic, just be strong, caring and calm. Because அம்மா அன்பு தான் பெஸ்ட் மெடிசன் பாப்பாக்கு. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது அம்மாக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸை லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.